அடுத்த ஈரடி காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. காரணம் என்றால் ஒரு நிகழ்வு நடந்ததற்கான நோக்கம் அல்லது விளக்கம். இந்த உரை ஆசிரியர் கொடுக்கும் எடுத்துக்காட்டு, உண்பது என்பது ஒரு செயல், அதற்கு காரணம் பசி. காரணம் வெளிப்படையாக தெரியாமல் இருந்தாலும் வெளியே தெரிவது காரியம். அதுபோல நம் உடம்பில் உள்ள உயிர் காரணம், அது வெளிப்படையாக தெரியும் உடம்பு காரியம். அண்டத்தில் உள்ள எல்லா செயல்பாடுகளும் காரியம், அதற்கு காரணம் இறைவன். இங்கே இறைவன் என்பது நாம் அருட்பெரும் ஜோதியாக உணர வேண்டும். இறைவன் உயிர் ஆகிய இரண்டு காரணங்களையும் காரியத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லா மதங்களிலே இருக்கும் புராண கதைகள் ஒரு காரணத்தை கூறுகின்றன. ஆனால் அந்த கதைகள் என்பது வெறும் காரியமே. அந்த காரியங்கள்தான் மனிதர்களுக்கு தெரிகிறது. அதற்கு பின் உள்ள அந்த காரணம் அறிய வேண்டும். நாம் இந்த பிறவியில் வெறும் காரிய உடலாக வாழ்ந்துவிடாமல் நெற்றிக்கண் என்று சொல்லப்படும் சிற்சபையில் தவம் செய்து அருட்பெரும் ஜோதியை தரிசித்த பிறகு உண்மையான காரணத்தை உணர்ந்து வாழ வேண்டும். நெற்றிக்கண்ணை திறப்பது என்றால் நம் சிற்சபையில், அதாவது நம் கபச்சுரப்பி மற்றும் இரு கண்களுக்கு இடையே உள்ள அந்த முக்கோண வெளியில் நாம் அருட்பெரும் ஜோதியை உணரும் போது நெற்றிக்கண் திறக்கப்படுகிறது. அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் இருக்கும் என்பது போல வெளியே உள்ள அந்த ஆகாயம் உடலிலே புருவ மத்தியில் இருக்கிறது. அந்த புருவ மத்திதான் நெற்றிக்கண், அதுதான் சிற்சபை. இந்த சிற்சபையில் நாம் தவம் செய்யும் போது அருட்பெரும் ஜோதியானது எது காரணம் எது காரியம் என விளக்கும். இதுதான் ஆரணம் என்கின்ற அந்த வேதங்களிலே எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஈரடி ஏகம் அநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
முதல் சொல்லில் இருக்கிற இம் என்ற மெய்யெழுத்து அடுத்த சொல்லிலே இருக்கு. அதே போல அநேகம் என்ற இரண்டாம் சொல்லிலே இருக்கும் மெய்யெழுத்து அடுத்த சொல்லிலே இருக்கு. ஏகம் என்றால் ஒன்று, அநேகம் என்றால் பல. பகர் என்பதற்கு அறிவித்தல் என்ற ஒரு பொருள் இருந்தாலும் ஒளி, பிரகாசம் என்று மற்றொரு பொருள் இருக்கிறது. அந்த ஒளியை தான் இங்கே ராமலிங்க அடிகளார் விளக்குகிறார். உடல் காரியம் என்றால் அதற்கு காரணம் உயிர். அந்த உயிருக்கு மற்றொரு பெயர் பசு. உடல் கோவில் என்றால் அதில் உள்ளே இருக்கும் அந்த உயிர், அதாவது அந்த ஜீவன்தான் இறைவன். இதைத்தான் ஆகமங்கள் என்கிற நெறிமுறைகள், அது எழுதப்பட்டதுதான் வேதம், இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இறைவன் ஒருவன், அது ஏகம் என்றும் அது பல வடிவங்களில், அதாவது அநேக வடிவங்களிலும் அநேக பெயர்களிலும் ஞானிகள் கூறுகின்றனர். சிற்சபையில் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஒளியை தான் முன்னால் தோன்றிய ஞானிகள் பல பல தெய்வங்களாக காட்டியிருக்கின்றனர். ரசனை என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாததால், ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரே உணவு அனைவரும் விரும்பி சாப்பிடப் போவதில்லை. அனைவருக்கும் வேறு வேறு உணவுகளில் நாட்டம் இருக்கும். அதுபோல எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த வடிவங்களிலே தெய்வங்களை வழிபட்டாலும் அதன் மூல காரணமாக இருக்கும் அந்த ஒளிதான், அதாவது இங்கே பகர் என்று குறிப்பிடப்படும் அந்த ஒளிதான் இறைவன். அருட்பெரும் ஜோதி என்பது ஆங்கிலத்தில் the great light of grace அல்லது சுப்ரீம் கிரேஸ்ஃபுல் லைட் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. அருள் என்றால் கிரேஸ் அல்லது கம்பேஷன் என்கின்ற கருணை. பெரும் என்றால் பெரிய, சுப்ரீம். ஜோதி என்றால் லைட், ரேடியன்ஸ், அதாவது ஒளி, பிரகாசம். அந்த ஒளியில் எடையே இல்லாத ஃபோட்டான்ஸ் இருக்கிறது. ஃபோட்டான்ஸ் என்பது தமிழில் ஒளி அணு, அதாவது துகள் என்கின்ற பார்ட்டிகல்ஸ் இருக்கிறது.
இந்த துகள் இரட்டை பண்பு கொண்டது, அதாவது அது துகளாகவும் அலையாகவும் செயல்படும் தன்மை உடையது. அருட்பெரும் ஜோதி அண்டத்திலேயும் பிண்டத்திலேயும் இருக்கிறது என்னும்போது இந்த அண்டத்திலே, அதாவது யூனிவர்ஸில் ஃபோட்டான்ஸ் இருக்கா என்று கேட்கும்போது, ஆமாம், இந்த யூனிவர்ஸ் அதாவது அண்டம் ஃபோட்டான்ஸால், அதாவது ஒளி அணுக்களால் நிறைந்து இருக்கிறது. அருட்பெரும் ஜோதியும் ஒளி அணுக்களும் ஒன்றா என்று சிந்திக்கும்போது, ஒளி அணுக்கள் நமக்கு ஒரு பொருளாக கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் அருட்பெரும் ஜோதி என்பது நம் சொந்த அனுபவத்திலேதான் உணர முடியும், பிறருக்கு அதை காண்பிக்க முடியாது. இங்கேதான் அறிவியலும் மெய்ஞானமும், அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் விலகி இருக்கிறது. எல்லா சமயங்களும் மதங்களும் வழிபடும் இறைவன் என்பது ஒரு ஜோதி. அந்த ஜோதி நம் சிற்சபையில் அனுபவிக்கலாம் என்ற உண்மையை மிக தெளிவாக உணர்ந்தும் பிறருக்கு உணர்த்தியும் இருப்பது ராமலிங்க அடிகளார் ஒருவரே. இப்போது இதை ஓதலாம். காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி ஏகம் அநேகம் என பகர்வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி.